அனைவருக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் pg trb எக்ஸாமுக்கு HINTS எடுத்து படிக்கிறது எப்படி, அப்படி HINTS எடுத்து படிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு ஏற்படும், அப்படி கிடைக்கக்கூடிய நன்மைகளின் மூலமாக ஜென்ரல் டென்னில் நம்ம எப்படி வேலை வாங்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜென்ரல் டென்னில் வேலை வாங்குறதுன்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்குள்ளார சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இதை சார்ந்த ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவில் ஜென்ரல் டென், கம்யூனல் டென் ரெண்டுக்கு என்ன வித்தியாசம், நோட்டிஃபிகேஷனில் நம்மளுடைய மேஜருக்கு எவ்வளவு காலியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த காலியிடங்களை பொறுத்து ஒரு தவறான புரிதல் தான் பொதுவாக எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஆனால் அது வந்து உண்மை இல்லை. உண்மையான புரிதல் வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் அடுத்த வீடியோவில் அதை சார்ந்த ஒரு தெளிவான விளக்கம் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஜென்ரல் டென்னில் வேலை வாங்கணும் அப்படின்னு நான் ஏன் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்ரல் டென்னில் வேலை வாங்குறது அப்படின்னா ஸ்டேட் லெவலில் நம்ம டாப்பராக வரணும். நம்ம இலக்கு வந்து ஜென்ரல் டென்னில் வேலைக்கு போகணுன்னு வச்சா மட்டும்தான் நம்ம வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்போம். ஏதாவது டைம் கிடைச்சா கூட வேறு ஏதாவது அந்த டைமில் வந்து படிக்கலாமாங்கிற ஒரு எண்ணம் வந்து வரும். போதும் இது போதும் அப்படின்னு ஒருபோதும் நமக்கு வந்து அந்த எண்ணமே வராது. டைம் கிடைச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக வேறு ஏதாவது புக்ஸை ரெஃபர் பண்ணலாமா, இல்லை ஏற்கனவே படித்ததை வந்து ஒரு முறை ரிவிஷன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளார ஒரு எண்ணம் வந்து அடுத்தடுத்தது நோக்கி போய்கிட்டே இருக்கும். ஆனால் மாறாக நம்ம வந்து லாஸ்ட் இயர் இவ்வளவு தான் கட் ஆஃப் வந்தது, நம்ம ஒரு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தால் போதும், இல்லை ஒரு நூறு மார்க் எடுத்தால் போதும்னு ஒரு பிளான் பண்ணி படித்தோம்னா, நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரிலாம் நூறு மார்க்கு தொண்ணூத்தஞ்சு மார்க்லாம் எடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து வினாக்குறி தான், அது வந்து நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ எப்பவுமே இலக்கு அப்படிங்கிறது நம்ம ஜென்ரல் டென்னில் வேலைக்கு போகணுங்கிறது மட்டும்தான் இலக்காக வச்சுருக்கணும். அப்படி வச்சிங்கன்னா தான் நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு என்ன விதமான சூழ்நிலைகள் எப்படி அமைஞ்சாலுமே அதெல்லாம் உங்களுக்கு ஏற்றபோல் மாற்றிக்கிட்டு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இலக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஜென்ரல் டென்னில் வேலை வாங்கணும், ஸ்டேட் லெவலில் நம்ம டாப்பராக வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இலக்கு. இப்போ நீங்கள் புக்ஸை வச்சு படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை மெட்டீரியலை வச்சு படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணி இப்போ ஆன்லைன் கிளாஸோ இல்லை ஆஃப்லைன் கிளாஸோ படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ HINTS எடுத்து படிக்கிறது உங்களுக்கு உதவியாக இருக்குமா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ நான் படிச்சுட்டு இருக்க டைமில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது நான் அந்த HINTS எடுத்து படித்தது தான். எப்பயுமே நம்ம வந்து ஒரு யூனிட்டை வந்து படிக்கிறோம் அப்படின்னா ஒரு ரஃப் நோட் வந்து வச்சுருப்பேன். ரஃப் நோட்டு நான் வந்து எல்லா மேஜருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் தியரி பார்ட்டாக இருக்கட்டும் இல்லை ப்ராப்ளமாக இருக்கட்டும், பொதுவாக எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் வந்து நான் சொல்கிறேன். ஒரு ரஃப் நோட் இருக்கும். நான் படிச்சுட்டு இருக்க நம்ம கிறுக்கி கிறுக்கி பார்ப்பேன். அது வந்து நம்ம ஏதோ அந்த எழுதி பார்க்கக்குள்ள நமக்குள்ளார எனக்குள்ளார ஒரு சந்தோஷம். நான் படித்ததை சும்மா கிறுக்கி பார்ப்பேன், அப்படியே லைன் பை லைன்லாம் எழுத மாட்டேன். நான் படிச்சுட்டு இருப்பேன், அப்படியே ஒரு கிறுக்கி பார்க்கக்குள்ள அது ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அதே போல் நிறைய நோட்டு வந்து நான் அந்த ஹின்ஸு கிடையாது, நான் சும்மா ரஃப் நோட்டாக ஒன்று வச்சுருப்பேன். படிக்கிற டைமில் அப்படியே கிறுக்கி எழுதி பார்க்கக்குள்ள எனக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அதை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்தது ஹிண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு யூனிட்டுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய பேப்பர், லாங் சைஸ் பேப்பராக இருந்தால் ஒரு நாலு பக்கத்துக்குள்ளார முடிச்சிடணும். சிங்கிள் பேப்பர், அதாவது நாலு பேஜில் முடிச்சிடுற மாதிரி அந்த ஹிண்ட்ஸ் வந்து இருக்கணும். அதுதான் ஹிண்ட்ஸு. நோட்ஸ்னால் நம்ம பக்கம் பக்கமாக எழுதுறதுக்கு பேர் வந்து ஹிண்ட்ஸு கிடையாது. நம்ம ஒரு யூனிட்டு ஒரு யூனிட் வந்து நேம் எழுதிக்கிறோம், அதில் மொதல் டாபிக் வந்து எழுதிக்கிறோம், அதில் என்னென்ன கீவேர்டு இருக்குது, முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக எழுதுகிறோம். அடுத்தவங்க எழுதின ஹேண்ட் ரிட்டனை பார்த்து நம்ம படிக்கிறதுக்கும் நம்ம சொந்தமாக நம்மளுடைய ஓன் ஹேண்ட் ரிட்டனில் எழுதி படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். அது எப்போ உங்களுக்கு புரியும்னா, நீங்கள் தேர்வு நேரத்தில் உங்களுக்கு புரியும். நம்ம ஒரு வினாக்கள் பார்க்கும்போது இந்த வினா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் இதுதான் விடையான்னு வந்து நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மாறாக இந்த மாதிரி ஹிண்ட்ஸ் எடுத்து படிக்கும்போது நீங்கள் அந்த மாதிரியான ஒரு சந்தேகமே உங்களுக்குள்ளார எழவே எழாது. நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு சரியான விடை அப்படின்னு உறுதியாக உங்களால் சொல்ல முடியும். அப்போ ஹிண்ட்ஸ் எடுத்து படிக்கிறதுங்கிறது தேர்வு நாளன்று நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. அதனால் ஹிண்ட்ஸ் எடுத்து படிக்கும்போது ஒரு யூனிட்டு ஹெட்லைன் எழுதுகிறோம், அதில் மொதல் டாபிக் எழுதுகிறோம், அதில் என்னென்னலாம் முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நமக்கு புரிகிற மாதிரி நம்ம வந்து எழுதிக்கிறோம். அடுத்தது அந்த டாப்பிக்கில் ஒரு சில கான்செப்ட் வந்து நமக்கு வந்து மறந்து மறந்து போயிடுது, இம்பார்ட்டண்டான எது இருக்கோ அதையும் எழுதிக்கிறோம். அதே போல் ஒரு சில கான்செப்ட் வந்து நம்ம என்ன தான் படித்தாலும் மறந்து போயிடுது அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லுவோம். அப்போ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த ஹின்ஸில் வந்து உங்களுக்கு எதெல்லாம் நினைவுபடுத்தி பார்க்கும்போது கடினமாக இருக்கோ அதை எல்லாத்தையும் அந்த ஹின்ஸில் வந்து நம்ம கொண்டு வந்துடுறோம். அப்போ அதையும் நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து ரெண்டாவது டாபிக் போகிறோம். அதே போல் நீங்கள் ஒரு நான்கு பக்கங்களுக்கு உள்ளார இந்த ஹின்ஸ் எடுத்து ஹின்ஸ் எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே பயன்படும். எல்லா இடங்கள்னா என்ன, நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்க டைமில் நம்ம அந்த ஹின்ஸ் எடுத்து பார்க்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்க டைமில் அந்த பேப்பர் கையோடு எடுத்துகிட்டு போகலாம். எங்கே போகணும், ட்ராவலுக்கு போனாலும் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வந்து மாறாக மெட்டீரியலோ இல்லை புக்ஸையோ வந்து எல்லா இடங்களுக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த ஹிண்ட்ஸ் எடுக்க அந்த பேப்பர் இருந்தாலே ஈஸியாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு கடைசி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ் வந்து ஒரு யூனிட்டாக நம்மளா மைண்டுக்குள்ளே ரிவிஷன் பண்ணுவோம். இந்தந்த டாபிக்லாம் இருக்குது, அதில் இம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இது அப்படின்னு நம்ம ரீகால் பண்ணி பார்க்கும்போது ஏதாவது டவுட்ஸ் வரலாம். அந்த டைமில் நம்ம இந்த பேப்பர் இருந்தாலே போதும், ஈஸியாக உடனே எடுத்து பார்த்து நம்மளோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நான்கு விடையை பார்க்கும்போது இதுதான் சரியான விடை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஹிண்ட்ஸ் எடுத்து படித்து பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் நீங்கள் நான்கு பக்கங்களுக்குள்ளார நீங்கள் முடிக்கணும் ஹிண்ட்ஸை. அதை விட்டுட்டு நீங்கள் நம்ம நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருபது பக்கம் முப்பது பக்கம்லாம் எழுதக்கூடாது. நான்கு பக்கங்களுக்குள்ளார உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கணும். உங்களுக்கு எந்தெந்த டாபிக்ஸில் இந்த பகுதிகள்லாம் நினைவுபடுத்தி பார்க்கும்போது கடினமாக இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக அந்த ஹின்ஸில் வந்து இருக்கணும். இம்பார்ட்டன்ஸ் என்னென்னவோ அதுவும் அந்த ஹின்ஸில் இருக்கணும். இப்போ நான்கு பக்கங்களுக்குள்ளார அந்த ஹின்ஸ் எடுத்து முடிச்சிடுறோம் ஒவ்வொரு யூனிட்டுக்கும். அப்போ நம்ம எந்த டைம் நமக்கு தோன்ற டைமில் எல்லாத்துலேயுமே அந்த பேப்பர் எடுத்து நம்ம பார்த்துக்கலாம். அது வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் இந்த ஷார்ட்கட் வந்து பொதுவாக நிறைய கோச்சிங் சென்டரில் சொல்லுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் என்னுடைய கருத்து, அடுத்தவங்க ஒரு ஷார்ட்கட்டு சொல்லி அதை வந்து நம்ம ஞாபகப்படுத்தி எக்ஸாமில் போய் எழுதுறதுங்கிறத விட நீங்களாவே ஒரு ஷார்ட்கட்டை வந்து கண்டுபிடிங்க. ஏன்னா நம்மளாம் ஒரு ஆசிரியர்கள். நாளைக்கு வந்து நம்ம வந்து ஸ்கூலில் போயிட்டு இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து ஸ்கூலில் டீச்சராக ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. கவர்மெண்ட் ஜாப் கிடைச்ச உடனே நம்ம வந்து டீச்சர்ஸாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய க்ரியேட்டிவ் திங்கிங்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். அப்போ நம்மளாவே கண்டுபிடிக்கணும். ஷார்ட்கட்டுங்கிறது அடுத்தவங்க சொல்லி கொடுத்து அதை வந்து நம்ம படிக்கிறத விட நீங்களாவே உங்களுக்கு இந்த மெத்தடில் படித்தா புரியும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்களாவே ஷார்ட்கட் வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் ஆகும். நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், இந்த short term memory long term மெமரின்னு சொல்லணும். இல்லை நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரி படிச்சிங்கன்னா லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் ஆகிடும். நீங்களாவே தான் ஷார்ட்கட் வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி நம்ம படித்து புரிஞ்சுக்கிட்டோம்னா அது நமக்கு வந்து தேர்வு முடிகிற வரைக்கும் ஞாபகம் இருக்கும். தேர்வு முடிந்த பிறகும் கூட நமக்கு வந்து தொடர்ந்து நினைவிலே இருக்கும். அதனால் ஹின்ஸ் எடுத்து படித்து பாருங்கள். நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கக்குள்ள ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு கூடுதல் பலம் கிடைச்சதுன்னா தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். இல்லையா தூக்கி போட்டுட்டு நீங்கள் என்ன மெத்தட் இப்போ ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த மெத்தடே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு எந்த மெத்தட் வந்து சரியாக இருக்கோ அந்த மெத்தடில் நம்ம படித்தா போதும். நம்ம நிறைய தகவல்கள்லாம் கொடுக்கறது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு தன்னம்பிக்கையோடு படிச்சுட்டு இருக்கீங்க. நம்ம எப்படியாவது பிஜிஎஸ்என் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆகணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு படிக்கிறீங்க. நம்ம இந்த தகவல்கள்லாம் கொடுக்கும்போது அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுத்து நீங்கள் அதன் மூலயமாவும் ஒரு பிஜிஎஸ்என் ஆகுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதற்காக தான் நான் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து பதிவிட்டுட்டு இருக்கேன். அதனால் இது வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து பலன் கொடுத்ததுன்னா நிச்சயமாக தொடர்ந்து வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எடுத்த உடனே நம்மளுக்கு ஒரு பெரிய மாற்றம் வராது. கண்டினியூ பண்ணி பாருங்க. மொதல் யூனிட் எழுதி பாருங்கள், அடுத்த செகண்ட் யூனிட் இதுமாதிரி ட்ரை பண்ணி பார்க்கக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போக போக ஒரு பெரிய மாற்றம் வந்து இதன் மூலியமாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.